வீடு என்று நீங்கள் கருதும் நகரம் நீங்கள் அதற்குப் பிறகு திரும்பும்போது ஒருபோதும் கவர்ச்சிகரமானதல்ல. உலகின் பிற பகுதிகளில் நீண்ட மற்றும் கடினமான நேரங்கள். எனது பெயர் டாக்டர் ஜான் வாட்சன். ஆப்கானிஸ்தானின் தொலைதூர பகுதிகளில் நான் சேவை செய்து காயமடைந்தேன், வெளியேற்றப்பட்டேன். குறிப்பிட்ட வழிமுறைகளுடன் இராணுவத்திலிருந்து ஓய்வெடுக்க லண்டனின் தளம் மீண்டும் ஏற்கனவே அதன் இனிமையான டானிக் வேலை செய்து கொண்டிருந்தது. பழக்கமான தெருக்களில் நான் சவாரி செய்தபோது ஒரு வாய்ப்பு அறிமுகம் என்று நான் ஒருபோதும் சந்தேகிக்கவில்லை. எனது முழு வாழ்க்கையின் மிக அற்புதமான சாகசத்திற்கு என்னை அழைத்துச் செல்லுங்கள். ஒரு வயதான மனிதர் என்றால் என்ன? வணக்கம், நீங்கள் எப்படி பெண்? உங்களை பார்ப்பது நல்லது. நீங்கள் வெளிப்படையாக இல்லை. நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள், வயதான மனிதர். இங்கே நீங்கள் காயமடைந்தீர்களா? சரி, இது மிகவும் மோசமாக நடக்கிறது. இது முடிந்தது. நான் குடிக்கலாமா? இல்லை, செல்லுங்கள். சரி, இப்போது உங்கள் திட்டங்கள் என்ன? இந்த நேரத்தில் நீங்கள் உண்மையில் ஒன்றுமில்லை. நான் தங்குமிடங்களை தேடுகிறேன். வசதியான காலாண்டுகளின் பழைய சிக்கலை நியாயமான விலையில் தீர்க்க முயற்சிக்கிறது. அது ஒற்றைப்படை. இன்று இரண்டாவது மனிதர் அந்த வெளிப்பாட்டை பயன்படுத்தினார். மற்றவர் யார்? சரி, நீங்கள் அவரை அறிய மாட்டீர்கள். அவர் மருத்துவமனையில் உள்ள ரசாயன ஆய்வகத்தில் சில வேலைகளைச் செய்கிறார். சுவாரஸ்யமாக இருக்கலாம். ஆமாம், சரி, ஒருவருக்கு ஒரு பிளாட் பகிர்வதை நான் பொருட்படுத்த மாட்டேன். அவர் சரியாக இருந்தால். சரி, நான் ஏதாவது தவறு? இல்லை. அவர் மிகவும் விசித்திரமானவர். சரி, அவருக்கு என்ன தவறு? ஹோம்ஸில் தவறில்லை. அது அவரது பெயர் ஷெர்லாக் ஹோம்ஸ். சரி, கடைசியாக இன்று காலை அவர் ஒரு சடலத்துடன் சில ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். ஓ, அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? அவர் அதை ஒரு குச்சியால் அடித்தார். உங்கள் பகுதியை நான் விரும்புகிறேன். நீங்கள் ஒலித்தீர்களா ஐயா? இருவரும் இதை அவருடன் பகிர்ந்து கொள்கிறார்கள். மிகவும் நல்லது ஐயா. இதை ஏன் சொன்னீர்கள்? ஷெர்லாக் ஹோம்ஸ் பிலோ செய்து கொண்டிருந்தார். அவர் ஒரு சடலத்தை ஒரு குச்சியால் அடித்தார். ஓ.
சொர்க்கத்தின் பெயரில் நீங்கள் அதை என்ன செய்ய விரும்புகிறீர்கள்? மரணத்திற்குப் பிறகு ஒரு உடலில் ஒரு காயத்தை ஏற்படுத்த முடியுமா என்று கண்டுபிடிக்க அவர் விரும்பினார். ஏன்? உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் கேட்கிறீர்களா? இந்த ஹோம்ஸை பற்றி மற்றொரு விசித்திரமான விஷயம் இருக்கிறது. எப்படியாவது ஒருவர் அவரிடம் கேள்வி கேட்க நினைப்பதில்லை. இல்லை, இது வேலை செய்கிறது. இது உண்மையில் வேலை செய்கிறது. தடயவியல் மருத்துவ வரலாற்றில் உங்கள் மிகப்பெரிய அத்தியாயத்தை நீங்கள் வெளியேற்றுகிறீர்கள். நீங்கள் DrWatson. ஆம், நான். என்ன வேலை? ஹீமோகுளோபினுக்கு ஒரு முட்டாள்தனமான சோதனை. DrWatson, இதன் பொருள் என்ன என்பதை நீங்கள் உணர்கிறீர்களா? இல்லை, நான் இல்லை. நீங்கள் ஷெர்லாக் ஹோம்ஸாக இருக்க வேண்டும். இது குற்றவியல் விசாரணையில் ஒரு புரட்சியை உருவாக்கும். ஆம், நான் ஹோம்ஸ். நான் வாட்சன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏனென்றால் நீங்கள் ஆப்கானிஸ்தானில் இருந்து திரும்பி வந்திருக்கிறீர்கள். நீங்கள் எப்படி செய்வது? நீங்கள் எப்படி செய்வது? நான் ஆப்கானிஸ்தானில் இருந்து திரும்பி வருவேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? சரி, இது உங்கள் முழுவதும் எழுதப்பட்டுள்ளது. ஒரு குற்றம் செய்த சில மாதங்களுக்குப் பிறகு ஒரு மனிதன் குற்றம் சாட்டப்படுவதாக சந்தேகிக்கப்படுகிறது என்பதே பிரச்சினை. இன்பப் பொருள்களில் இரத்தக் கரைகளை காணும் போது இது இரத்தம், மண் அல்லது துருக்கரைகள் என்பதை அவர்கள் உறுதியாக நம்ப முடியாது. ஆனால் இது நிச்சயமாக முழு விஷயத்தையும் தீர்க்கிறது. நிச்சயமாக, நிச்சயமாக. நீங்கள் காணும் ஒரு பிளாட்டை பகிர்ந்து கொள்ள யாரையாவது தேடுகிறீர்கள் என்று ஸ்டான்போர்ட் என்னிடம் கூறினார். இந்த சோதனை ஒரு வருடத்திற்கு முன்பு இருந்திருந்தால் உங்களுக்கு தெரியுமா? பிராம்பேர்ட்டின் வான் பிஷப் நிச்சயமாக தொங்கவிடப்பட்டிருப்பார் என்று அர்த்தம். அது இயற்கையாகவே பிராண்ட் போர்டு, முல்லர் மற்றும் ஓபைடின் மேசனுக்காக செல்கிறது. இயற்கையாகவே. இந்த மக்கள் யார்? வாட்சன், உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சியடைகிறேன் என்று உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் பிளாட் விரும்புகிறீர்கள் என்று நினைக்கிறேன். இது பேக்கர்ஸ்ஃபீல்டில் உள்ளது. ஓ, நாங்கள் தெற்கிலும் பாப் செய்ய முடியும். நீங்கள் அக்கறை கொண்டிருந்தால் அதை பார்க்கலாம். ஆம், ஆமாம், நான் அதை விரும்புகிறேன். நல்லது. நான் வயலின் வாசித்தால் நீங்கள் கவலைப்படுகிறீர்களா? இல்லை, மேலே செல்லுங்கள். இல்லை, இல்லை, நான் இப்போது சொல்கிறேன். அதாவது, நாங்கள் பிளாட் பகிரும்போது. ஓ, இல்லை, நிச்சயமாக இல்லை. எனக்கு கொஞ்சம் நல்ல இசை பிடிக்கும். ஓ, நல்லது. நான் மிகவும் நன்றாக இல்லை. ஓ, சொல்லுங்கள் ஹோம்ஸ். நான் ஆப்கானிஸ்தானில் இருந்து திரும்பி வருவேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? சரி, அது வெளிப்படையானது. இல்லை, கேளுங்கள், இது சற்று வெளிப்படையாக இல்லை என்று சொன்னீர்கள். நீங்கள் எங்களுக்கு தெரிந்த ஒரு மருத்துவர்.